வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு ஒரு vlog தாங்க பார்க்க போகிறீங்க. இந்த vlog-ஓட ஸ்பெஷல் என்ன தெரியுமா? நம்ம ஆர்வ கலராக ஒரு சில விஷயம் பண்ணி வச்சுருப்போம், மெயினாக நான். ஸோ அதால் வந்துட்டு நம்மளுக்கு காசு வந்து வேஸ்ட் ஆகும். இன்னொரு பக்கம் வந்து அது பண்ணதுக்கு அப்புறம் தான் ஃபீல் ஆகும், ஐயோ நம்ம ஏன் இதை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது என்னன்னு சொல்லிட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. அப்போ தான் உங்களுக்கும் வந்துட்டு அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஸோ நம்ம இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மெயினாக நான் அது வேறு வீடியோவும் எடுத்து போட்டிருந்தேன். ஸோ என்னை பார்த்து யாராவது பண்ணிட போகிறீங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங்கில் நாங்கள் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தோம். அது வந்து என்னென்ன என்ன ரேட் வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Vishagan Mom's Lifestyle. It's me Ranjani. ஒரு சில நாள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியான போர் அடிக்கும், ஒரு வேலையும் இருக்காது. வெளியில் போகணும்னு நினைப்போம், எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பிளானாக போட்டு எங்கேயுமே போக மாட்டோம், வீட்டிலே உட்காந்துட்டு இருப்போம். பட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேருந்து அப்படியே பிஸியாக ஷெட்யூல் வந்து நிறைய இருக்குது. அதோடு வந்துட்டு ஒரு பர்த்டே பார்ட்டி போகணும், அதுக்கப்புறம் ஒரு இன்ஃப்ளூயன்சர் மீட்டப் இருக்குது. ஸோ இது எல்லாமே பேக் டு பேக் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக பர்த்டே பார்ட்டி போகணும், டைம் இருந்துச்சு அப்படின்னா அந்த மீட்டப்புக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது. ஸோ எப்படின்னு சொல்லிட்டு தெரியல, பார்ப்போம். குட்டீஸ் எல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. வாங்க அப்படியே கார்டனில் என்னெல்லாம் இருக்குது எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். லாஸ்ட் டைம் நம்ம உடச்சி விட்டோம் இல்லை கருவேப்பிலை, அது எல்லாமே இப்போ சூப்பராக துளுத்து வந்துருச்சு. முன்ன பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் எல்லாத்தையும் உடச்சி விட்டுருந்தோம். இப்போ அழகாக வந்து துளுத்து வந்துருச்சு. அதோடு பார்த்திங்கன்னா பிரான்ச்சஸும் பார்த்திங்கன்னா நிறைய வந்திருக்கு. இப்போ இந்த சைடெல்லாம் வந்திருக்கு. முருங்கைக்கீரையை அப்பயே உடச்சி விட்டுருந்தோம். அப்போ வந்ததுக்கப்புறம் திரும்பி ஒரு தடவை நான் உடச்சி விட்டேங்க. அது வந்து ஃபுல்லாக சூப் பண்ணேன். அப்புறம் திரும்பி என்னமோ பூச்சி வந்து பரவ ஆரம்பிச்சிருச்சு. அதனால சரின்ட்டு திருப்பி உடச்சி விட்டாச்சு. ஒரு பத்து நாள் தான் இருக்கும். அதுக்குள்ளார பாருங்கள் திரும்பி வளர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் என்னன்னே தெரியல, பார்ப்போம். பாக்ஸ்லேயும் வந்து அதே மாதிரி தான் இருந்தது. பட் இதை பார்க்கறதுக்கு வந்து கம்பு இருக்குல்ல, கம்பு ராகி அந்த மாதிரி இருக்குது. ஸோ வரட்டும் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. நல்லா எவ்வளோ பெருசுக்கு வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் தப்பு செடி தான். இப்போ கொஞ்ச நாளாக ஒரே பிஸியாக வேலை போகுதுங்க. கார்டன் வேலை, குட்டீஸை படிக்க வைக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெளியிலேயே ஒர்க் இருக்குல்ல, அதையும் முடிச்சுட்டு வர்றதுக்கு லேட் ஆகிடுது. லாஸ்ட் டைம் ஃப்ளோரன்ஸால் வந்து மண் வாங்கிட்டு வந்தேன்ல, இப்போ அந்த மண் எல்லாத்தையும் போட்டு கலக்கி இந்த பாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். எதுக்காக தெர்மாக்கோல் பாக்ஸாக வச்சுருக்கேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அந்த பெயிண்ட் பாக்ஸ் மாதிரி வச்சுருந்தேன்னா அந்த வாளி என்ன ஆகுதுன்னா வெயிலில் ரொம்ப நாள் இருந்ததுனால உடஞ்சிருது. அது ஓகே, திரும்பி பாட்டெல்லாம் வாங்கி எதுக்கு தேவையில்லாத காசு வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு தெர்மாக்கோல் பாக்ஸ்லேயே வச்சுருக்கேன். இதில் வந்து என்னென்ன செடியெல்லாம் வச்சுருக்கேன்னா வெண்டைக்காவும் அவரைக்காய் மட்டும்தான் போட்டிருக்கேன். இன்னும் வரல, நியர்பை இப்போ ஒரு நாலு நாள் கிட்ட ஆகுது, இனிமே தான் வரும். இந்த செடி வர்றதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், இங்கே ஒரு அவரைக்காய் வந்திருக்குங்க, சூப்பர்.
நான் போட்ட சீடு வரல. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரை சீடு. அது தானாக முன்னாடி இந்த மண்ணில் இருந்திருக்கும் போல். ஸோ அது வந்துக்கிட்டு இருக்கு. அதுதான் முதல்ல முண்டிக்கிட்டு வருது. நம்ம கார்டன் இப்போ பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குது. இன்னும் எல்லாம் க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணுங்க. ஒரு ஒரு நாளும் வந்து இதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது. ஒரு சில நாள் ஒன்றுமே பண்ண முடியல, அப்படியே விட்டுறது. ஸோ எனக்கு டைம் கிடைக்கிறப்போ அப்படியே எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு. லெமன் கிராஸ் செடி எல்லாத்தையும் கட்டி வச்சுருக்கோம். இது கற்பூரவள்ளி துளசி. இது கண்டிப்பாக நம்ம வீட்டில் இல்லைன்னா சரி வராது. ஏன்னா குளிர்காலம் வேறு வரப்போகுதில்ல, அதனால இருக்கும். இது முடக்கத்தான் கீரை, ஆலோவேரா. இன்னும் இந்த இடத்தெல்லாம் செட் பண்ணி வைக்கணும். அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கேன். இந்த தெர்மாக்கோல் பாக்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். இங்கே கத்தாரில் சூப்பர் மார்க்கெட்லலாம் சும்மா வேஸ்ட்டாகவே போடுவாங்க. ப்ரக்கோலி அதெல்லாம் இந்த மாதிரி தெர்மாக்கோல் பாக்ஸில் தான் வரும். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா லூலு கிராண்டில் நாங்கள் ஷாப்பிங் போகிறப்போ கேட்டோம்னாலே கொடுப்பாங்க. அவங்க அதை தூக்கி குப்பையில் தான் போடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அப்படி மாற்றுறப்போ கண்ணில் பட்டுச்சுன்னா எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கு இல்லையா சூப்பர் மார்க்கெட், அங்கேருந்து இந்த மூணு பாக்ஸும் வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. குண்டுமல்லி செடி வந்து இப்போ சீசன்லாம் முடிஞ்சிருச்சு போல், அந்த அளவுக்கு பெருசாக மொட்டுலாம் கட்டல. அதனால இதுக்கு மேலே நம்ம ட்ரிம் பண்ணி விட்டு அழகாக வளர்க்க வேண்டியது தான். ஸோ ஃபுல்லாக கட் பண்ணி விடணும். இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு இந்த வேலையெல்லாம் பார்க்கலான்ட்டு. ஏன்னா இன்னும் ஒன்று ரெண்டு மட்டும் அங்கங்கே வச்சுருக்கு, அவ்வளோதான். பட் நிறையா இல்லை. சரி, இது வைக்கிற வரைக்கும் வைக்கட்டும், அதுக்கப்புறம் கட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்றைக்கி மார்னிங் நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் நான் லைஃப்பில் சாப்பிட்டதே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன். அதோட அவருக்கும் கொடுக்க போகிறேன். ரெடியாப்பா?
ம்.
சாப்பிட்றீங்களா?
ஓகே.
வேறு வழி இல்லை. ஒரு இது சொல்லுவாங்கல்ல, தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தான் கெட்ட குரங்கு வனத்தையும் சேர்த்து கெடுக்குமா. அந்த மாதிரி தான் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பிரேக்ஃபாஸ்ட் செய்யறதுக்கு உங்களுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தாலே போதும், ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செய்யுதுன்னு காமிக்கிற பாருங்க. இப்படி ஒன்று வந்துடும். இதெல்லாம் தான் நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இது என்னென்னா ஜீரக தண்ணி. இப்போல்லாம் மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் ஏதாவது ஒரு தண்ணி குடிக்கிறது. ஸோ அதுக்காக ஜீரக தண்ணி. இது கொய்யாப்பழம் வாஷ் பண்ணி கட் பண்ணால் போதும். அடுத்து இது அவக்கேடோ. எனக்கு இது வந்து அப்படியே சாப்பிட பிடிக்கும், பட் அவருக்கு பிடிக்காது. அவருக்கு ஒரு பீஸ் வந்து ஜூஸ் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கடுத்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா கிரேப்ஸு, ஆப்பிள், இதுவும் அதே ஜீரக தண்ணி தான். ஸோ ரெண்டு பேரும் சியர்ஸ் பண்ணி குடிச்சிட்டு இதெல்லாம் சாப்பிட போகிறோம். நேற்று நைட்டு சாப்பிட்டது அப்படியே ஃபில்லிங்காக இந்த மாதிரி இருந்தது. அடை தோசை அதெல்லாம் சாப்பிட்டது. அதனால மார்னிங் லைட்டாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அடுத்து ஒரு மூணு மணி நேரத்தில் திரும்பி லஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். அதனால தான் லைட்டாக வந்து இதை சாப்பிட போகிறோம். நீங்களும் இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் உங்கள் ஹஸ்பண்ட்க்கு செஞ்சு கொடுத்து அப்படியே அவரை இம்ப்ரெஸ் பண்ணுங்க. என்ன மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அறக்க பறக்க கிளம்பி வந்தாச்சுங்க. ஃப்ரூட்ஸாக சாப்பிட்டதுனால ரொம்ப ஃபில்லிங்காக இல்லை. அடுத்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே கிளம்பியாச்சு. இப்போ இங்கே வந்து ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட நம்ம ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். அதை முடிச்சுட்டு மறுபடியும் வீட்டில் போய் சமையல் ஆரம்பித்து அப்படியே நம்மளோட டே போய்கிட்டே இருக்கும். எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. அடுத்தது குட்டீஸ்க்கான சமையல் வந்து செய்யணும். எனக்கு வந்து ஒரு லைட்டான லஞ்ச் தான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ரசம் வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ போயிட்டு சமைக்கணும் குட்டீஸ் வர்றதுக்குள்ளார.
அதான் சொல்லிட்டு இருந்தேன், எப்போதான் இந்த ரோடு ஒர்க்கெல்லாம் முடியுமோன்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக ஒரு ரோடை திறந்துட்டாங்க, ஒரே ஹாப்பி. அடுத்தடுத்து இன்னும் அந்த ரோடெலாம் திறந்துட்டாங்கன்னா இன்னும் ஜாலியாக இருக்கும். அப்பார்ட்மெண்ட்ஸ்லேருந்து வெளியில் போகணும் அப்படின்னா இந்த வழியில் போகணும். திரும்பி ரிட்டர்ன் வர்றது பார்த்திங்கன்னா அந்த வழியில் வந்து இருக்குது. ஒரு வழியாக நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸை நோக்கி வந்தாச்சு. சரியான வெயிலுங்க, தாங்க முடியல, செம்ம வெயிலாக இருக்குது இந்த டைமில். ஆர்வக்கோளாறாக பண்ண ஒரு விஷயம் வந்து இதுதாங்க. ஆக்சுவலாக இது வந்து என்னோடய பர்த்டேக்காக நான் வாங்கியிருந்தேன் ஜெவந்தி பூச்செடி. நம்ம ஊரில் ஜெவந்தி பூ எல்லாமே வெயிலில் நல்லா தாங்கும். ஆனால் நர்சரியில் வந்து சொல்கிறப்பே இது உள்ளார தான் வச்சுருந்தாங்க. நான் கேட்டப்போ என்ன சொன்னாங்கன்னா, வின்டர் டைமில் வந்து இது அவுட்டோர் பிளான்ட்டு அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. நான் தான் சரி ஓகே இப்போ வெயில் கொஞ்சம் கம்மியாக தானே இருக்குது வாங்குவோம் அப்படி சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தேன். நான் இதை ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி வைக்கிறதா சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து இது பொக்கேன்னு நினச்சிக்கிட்டீங்க. இது பொக்கே கிடையாதுங்க, பாட்டு. அது வந்து ஒரு கவரில் வந்து அப்படி அழகாக பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இப்போ இதில் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரே ஒரு நாள் தாங்க ஜன்னல் சைடு தான் தண்ணி தெளித்து வச்சுருந்தேன். இங்கே பார்த்தீங்களா மொட்டை எல்லாம் வந்துட்டு இதுவாகுது, கருகுது. இதில் நிறைய மொட்டு வச்சுருந்ததுங்க, அது எல்லாமே கருகிடுச்சு ஒரே நாளில். இப்போ இந்த இதை வந்து நான் பிக்கிறேன் பாருங்கள், இதுக்குள்ளார அந்த ஒயிட் இது எதுவுமே இல்லை. நீங்கள் யாராவது இந்த ஜெவந்தி பூ வாங்குற ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் பாஸ் பண்ணி வைங்க. வின்டர் வரட்டும், அதுக்கப்புறமா வாங்கிக்கோங்க சரியா. ஏன்னா இதை நம்ம வெயிலே வைக்கணும். நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு சாயங்கால வெயில் இருக்குல்ல, அதில் காமிச்சு எடுத்துடுறது. இந்த இதில் அந்த அளவுக்கு கருகலைங்க, இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஆனால் இந்த வெள்ளை கலர் ஜெவந்தி பூ மட்டும் எதுவுமே சரியில்லை. இந்த பாருங்க எவ்வளோ வந்து ஸ்ட்ரென்த்தே இல்லாத இருக்குன்ட்டு. இதுக்குள்ளார நீங்கள் பிரிச்சிங்கனாலும் எல்லாமே கருகிடுச்சு. தெரியுதா உங்களுக்கு? கருகுன மாதிரி ஆயிடுச்சு, ஒயிட் கலரே இல்லை. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த மொட்டை எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு திரும்பி வளர வைக்க போகிறேன். இன்னொன்று வந்து இந்த பாட்டை வந்து இப்போதைக்கு பிரித்து வைக்க மாட்டேன், அப்புறமா தான் பிரித்து வைக்கலான்னு இருக்கேன். இதில் மூணு வேர் வந்து இருக்குது. யூஸ்வலாக ரெண்டு வேர் இருக்கும்னு சொன்னேன், இதில் வந்து மூணு வேர் இருக்குது. செடியெல்லாம் நல்லா ஹெல்த்தியாக சூப்பராக தாங்க இருக்குது. ஆனால் அவங்க வந்து இன்டோரில் தான் வச்சு அந்த ஏசியில் தான் வச்சுருந்தாங்க. இது தாங்க நான் ஆர்வக்கோளாறுல பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஒரு ஆசை, பர்த்டே அன்னைக்கு இந்த பூவெல்லாம் பார்க்கணும், செடியோடு இருக்கணும், ஏன்னா நம்ம கார்டனில் பூவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆசைப்பட்டேன். கடைசியில் இப்படி ஆகும்னு நினைக்கல. ஒரு செடியாவது வாங்கியிருக்கலாம், ரெண்டு வாங்கிட்டேன். மணி அது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, திரும்பி கூட நம்ம சம்பாரிச்சிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். பட் இந்த செடியை வந்து வாங்கிட்டு வந்து இப்படி வாட வைக்கிறதா கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்குது. பட் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, நம்ம கடையில் வந்து பூவாக வாங்கினாலே அது ஒரு நாலஞ்சு பூ சேர்த்தாலே ரேட் அதிகமாக தான் வரும். ஸோ அப்படி இருக்கப்ப இந்த காஸ்ட் வைஸ் வந்து ஓகே தான். ஒரு மூணு தடவை பூத்தாலே நம்மளுக்கு இந்த காசு வந்து வந்துடும். பட் இந்த செடி வர்றப்ப தான் கொஞ்சம் ஃபீலாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் லேட்டாக வாங்கியிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா பண்ணிகிட்டு இருக்க?
இது
என்னது இது?
இது
ஒன் ஒன் போட்டிருக்காங்களே, இது பேர் என்ன? லெவன்.
லெவன், இது டுவெல், இது தேர்ட்டீன், இது ஃபோர்டீன், இது ஃபிஃப்டீன்.
ம் எழுதுங்க, சொல்லிக்கிட்டே இருந்தால் எப்படி?
இங்கே பாருங்கம்மா,
வாயாலே சொன்னால் எப்படி? அடித்து காட்டு. த்ரீ இங்கே இருக்குது பாருங்க. ஆ தேர்ட்டீன் அந்த தான் வரணும்.
இங்கே பாரும்மா, இங்கே வந்திருக்கு
கீழே வந்துடுச்சா? கோட்டு கீழே. சரி பரவாயில்ல, அம்மா ரப் பண்ணுறேன், நீங்கள் த்ரீ போடுங்க. இது பேர் என்ன?
Three,
three. One three என்னது? தேர்ட்டீன்.
தேர்ட்டீன்.
ம் போடுங்க. அடுத்து ஃபோர்டீன்.
ஒன் ஃபோர் என்ன தெரியல.
அச்சுக்குட்டிக்கு இந்த தடவை ஃபிஃப்டீன் வரைக்கும் வந்துட்டாங்க.
இங்கே இல்லை, நீ ஒன் ஃபோர் என்ன தெரியல.
ஓகே, ஒன் ஃபோர் என்னது?
ஃபோர்டீன்,
ஒன் ஃபைவ் என்னது?
Fifteen.
Very good. ஏபிசிடியில் எது வரைக்கும் நான் சொல்லி கொடுத்துருக்காங்க பாப்பாவுக்கு? இன்னும் கொஞ்சம் லென்த்து கீழே வரலாம். இது இது ஸ்டாண்டிங் லைன் இன்னும் கொஞ்சம் கீழே இருக்குங்க.
ஓகே.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். Okay stop. ஆ அடுத்து ஃபிஃப்டீன். அச்சுக்குட்டி ஸ்கூலில் என்ன சொல்லி கொடுத்துட்ருக்காங்க ஏபிசிடியில்?
ம்
ஓவா? ம்
பி.
பியா? பி எப்பயோ முடிச்சிட்டாங்களே.
இப்போ
நேற்றுக்கு என்ன ஹோம்ஒர்க் பண்ணீங்க?
இன்னைக்கு நான் மற இன்னைக்கு நான் ஒன் மறந்துட்டேன்.
கியூ. ஆன்லைன் ஷாப்பிங்கில் வந்து கொஞ்சம் ஆக்சசரிஸ் எல்லாமே வந்து இவர் வாங்கியிருந்தார். அதெல்லாம் என்னென்ன ரேட் வருது என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறேங்க. இந்த கம்மல் வந்து வாங்கியிருந்தார். இந்த கம்மலோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸ் ரியால் வந்துட்டு வருது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பிரேஸ்லெட் வாங்கியிருந்தார். இந்த ஒரு பிரேஸ்லெட் மட்டும் இல்லை, அப்படியே ஒரு பஞ்சாக இருக்கும், காமிக்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கலர் கலர் கலராக இருக்குது. பிரேஸ்லெட்டோட குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குன்னே சொல்லலாம். எல்லாமே வந்து மேட்ச் ஆகும். நம்ம ஒரு மாதிரி வெஸ்டர்ன் அவுட்ஃபிட் போட்டிருந்தாலோ இல்லை ஜீன்ஸ்க்கு அந்த மாதிரி எதுக்குனாலும் செட் ஆகும். குர்த்திஸ் கூட நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நாலு இது சேர்ந்தது வந்து எயிட் ரியல் வந்துட்டு வருது. அதுக்கடுத்து ஒரு கடாய் பேங்கிள் மாதிரி, சாரிங்க கடாய் பேங்கிள் சொல்லிட்டேன், கடா பேங்கிள். ஸோ அந்த மாதிரி ஒன்று வந்துட்டு வாங்கியிருந்தார். இது எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன் ரியல் வருது. ஸோ இதெல்லாம் தான் நாங்கள் ஆன்லைன் ஷாப்பிங்கில் வாங்கினது. இந்த ஆன்லைன் ஷாப்பிங்கில் நாங்கள் இன்னுமே கொஞ்சம் எல்லாம் வாங்கியிருந்தோம். என்னாச்சு அப்படின்னா பெட்டுக்கு பெட் ஸ்ப்ரெட் மாதிரி ஒன்று வாங்கியிருந்தோம். ஆனால் அதெல்லாம் நல்லாவே இல்லை குவாலிட்டி. அப்படியே போட்ட உடனே அப்படியே கிழிஞ்சிருச்சு, ஒரு வாரத்துலேயே வீணாக போயிடுச்சு. பட் இந்த ஆக்சசரிஸ் எல்லாம் நல்லா இருக்குது, நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. ரேட்டும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஓகேவாக தான் இருக்குல்ல. ஸோ உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் எந்த இதில் வந்துட்டு வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இந்த கம்மல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட் வந்து ரொம்பவும் இல்லை, கம்மியாகவும் இல்லை, அதிகமாக இல்லை, கொஞ்சம் ஓகேவா மீடியமாக தான் இருக்குது வெயிட்டு.
எனக்கு வந்து இந்த மாதிரி ஹேங்கிங் டைப் கம்மல் இது எல்லாமே போடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். நடுவில் தான் கொஞ்சம் விட்டுருந்தேன். அச்சுக்குட்டி முன்னாடிலாம் குட்டியாக இருக்கப்பெல்லாம் காதை பிடிச்சி இழுப்பால, அப்போ விட்டுருந்தேன். ஸோ இப்போ வந்து மறுபடியும் எல்லாம் வாங்க ஆரம்பித்தாச்சு. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு வேணால் நீங்களும் ஆர்டர் போட்டு யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு இது. ஸோ நான் காமிச்ச மாதிரி ஆக்சசரிஸ்லாம் வாங்குங்க. மீதி ஏதாவது பெட் ஸ்ப்ரெட்டு கவரு அதுன்னு ஏதாவது ஆர்டர் பண்ணி அது நல்லா வரலன்னா எனக்கு தெரியாது. நான் காமிச்ச ப்ராடக்ட் எல்லாமே நல்லாயிருக்கு. ஓகேவா? இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். ஓகே, பாய்.